Periyar Maniammai Institute of Science and Technology, Thanjavur. Choose who you want to be.
Kovai மாவட்டம் வால்பாறை பொள்ளாச்சி சாலையில் தன்னை தொந்தரவு செய்த வாகன ஓட்டிகளை காட்டு யானை ஆக்ரோஷமாக தாக்க ஓடிவரும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் வால்பாறை பொள்ளாச்சி சாலை பகுதியில் கடந்த ஒரு வார காலமாக ஒற்றை காட்டு யானை நடமாடி வருகிறது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு வால்பாறை பள்ளி ஆசிரியை தனது காரில் வரும்போது காட்டு யானை காரை தாக்கி சேதப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இருப்பினும் அதிர்ஷ்டவசமாக காரில் இருந்தவர்கள் உயிர் தப்பினர். அதேபோல் அந்த வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் யானையை தொந்தரவு செய்து வருவதாகவும் புகார் எழுந்துள்ளது. இந்நிலையில் காட்டு யானை கோபப்பட்டு ஆக்ரோஷமாக அந்த வழியாக செல்பவர்களை தாக்க ஓடிவரும் வீடியோ ஒன்று வைரலாகி பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இதனால் அப்பகுதியில் சுற்றித் திரியும் காட்டு யானையை கும்கி யானைகளை வைத்து பிடித்து வேறு பகுதிக்குள் விட வேண்டும் என வனத்துறையினரிடம் அப்பதி அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர்.
ஏய் போங்கடா. போடா போடா தம்பி போடா. போ போ போ. போடா. ஏய் போங்கடா. போடா போடா தம்பி போடா. போ போ போ.